பும்ராவுக்கு இது மட்டும் திரும்ப நடந்துச்சு அவ்வளோதான், அங்கேயே அவரோட cricket கெரியர் வந்து க்ளோஸ் ஆயிரும். இப்படி தாங்க நியூசிலாந்து முன்னாள் பவுலரான shane bond வந்து பெரிய எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பும்ரா இன்ஜுரியில் இருந்தனால தான் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் அவர் விளையாடலை. இதுலேயே அவர் ஐபிஎல்ல ஃபஸ்ட்டு ரெண்டு வாரம் வந்து களமிறங்கிறது டவுட்டு அப்படின்னு நியூஸ் வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது shane bond என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பும்ரா இன்னும் ரொம்ப கவனமாக வந்துருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி அவரோட முதுகு பகுதியில் காயம் ஏற்பட்டு அவருக்கு சர்ஜரி வந்து நடந்திருக்கு. இன்னொரு தடவை அதே பகுதியில் காயம் ஏற்பட்டு சர்ஜரி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயே அவரோட cricket கேரியர் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஏன்னா ஒரு பிளேயருக்கு ஒரே இடத்துல ரெண்டு சர்ஜரி நடந்துருச்சுனாவே அந்த இடத்துலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப பெரிய கஷ்டம். அதனால் இனிமேல் பும்ரா வந்து ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும். பிசிசிஐ வந்து பும்ராவை எவ்வளோ கவனமாக பார்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு கவனமாக வந்து பார்த்துக்கணும். இவர் ரெண்டு டெஸ்ட் மேட்சுக்கு மேலே வந்து விளையாடக்கூடாது. ஓடிஐ, ஐபிஎல், டெஸ்ட்டுன்னு சொல்லி எல்லா விதமான ஃபார்மேட்டும் விளாண்டாலும் இவரோட ஒர்க்லோட இந்தியன் cricket டீம் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் two thousand twenty seven world கப்பில் பும்ரானால் விளையாட முடியும். ஒர்க்லோடை மட்டும் மேனேஜ் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பையும் பும்ரா விளையாடுறது கஷ்டம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ shane bond பும்ராவை பற்றி சொல்லியிருக்கிறது நமக்கு ஷாக்கிங்காக இருந்தாலும் அவர் சொல்லியிருக்கிற விஷயம் நூறு சதவீதம் உண்மைதாங்க. இப்போ பும்ராவுக்கு ஏன் அடிக்கடி இன்ஜுரி ஏற்படுது அப்படின்னா, இதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் அவரோட பவுலிங் ஆக்ஷன் தாங்க. ஏன்னா பும்ரா ஒவ்வொரு பால் போடும்போதும் அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணி ரொம்ப எஃபோர்ட்டோட வந்து ஒவ்வொரு பாலும் பவுலிங் போடுவார். அவர் பவுலிங் போடும்போதே நமக்கு பக்கு பக்குன்னு இருக்கும், எங்கே இவருக்கு இன்ஜுரி ஆயிருமோ அப்படின்னு. ஏன்னா இவரோட பவுலிங் ஆக்ஷன்ஸ்னால இவருக்கு ஈஸியாக பேக் சைடில் இன்ஜுரி ஆக வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இவருக்கு அடிக்கடி இன்ஜுரி ஆகிறதுக்கு மெயின் காரணமே இவரோட பவுலிங் ஆக்ஷன் தான். இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, பும்ராவுக்கு ஒர்க்லோடு வந்து ரொம்ப அதிகங்க. ஏன்னா பும்ரா வந்து மூணு விதமான ஃபார்மேட்லையுமே வந்து விளையாடுறாரு. ஐபிஎல்லையும் விளையாடுறாரு, டெஸ்ட் கிரிக்கெட்டும் விளையாடுறாரு, ஓடிஐ வந்து விளையாடுறாரு. எல்லா மேட்சஸும் கண்டினியூஸாக வந்து விளையாண்டுட்டு இருக்கனால பும்ராவுக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் கண்டினியூஸாக விளையாண்டுக்கிட்டே வந்திருக்காரு. இவரோட ஒர்க்லோடு அதிகமாக இருக்கிறனாலையும் இவருக்கு வந்து அடிக்கடி இன்ஜுரி வந்து ஏற்படுது. மூணாவது ரீசன் என்ன அப்படின்னா இன்சஃபிஷியன்ட் சப்போர்ட்டுங்க. பும்ராவுக்கு கொஞ்சம் கூட சப்போர்ட்டே இல்லை அப்படின்றத நம்ம பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்லேயே பார்த்தோம். ஏன்னா பார்டர் கவாஸ்கர் சீரீஸில் நம்ம இந்தியா வந்து பதினோரு பேரை வச்சு விளையாண்டாலும் பும்ரா தாங்க ஒத்த மனுஷனாக நின்று வந்து போராடினாரு. எப்படியாவது நம்ம ஆஸ்திரேலியா கூட ஜெயிச்சிடணும்னு மனுஷன் அந்த அளவுக்கு வந்து எஃபோர்ட் போட்டு அவ்வளோ தூரம் வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. இதனால தான் வந்து பும்ராவுக்கு அடிக்கடி இன்ஜுரி ஆகுது. ஏன்னா அவரோட பவுலிங் ஆக்ஷன்ஸும் அந்த மாதிரி வந்திருக்கு.
அந்த சமயத்தில் டீமில் யாராவது சப்போர்ட் பண்ணால் பரவாயில்ல, யாருமே சப்போர்ட் பண்ணாமல் அவரே முழுக்க முழுக்க எஃபோர்ட் போட்டால் இன்னும் அவருக்கு இன்ஜுரிஸ் வந்து அதிகமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் வந்திருக்கு. இப்போ பும்ராவுக்கு இருக்கிற இந்த பிரச்சனைகளை சரி பண்ணணும் அப்படின்னா அவரை எல்லா மேட்சும் விளையாட விடக்கூடாதுங்க. எந்தெந்த மேட்ச் முக்கியமான மேட்சோ அதில் மட்டும்தான் பும்ரா வந்து விளையாட விடணும். இப்போ இங்கிலாந்துக்கு எதிராக அஞ்சு டெஸ்ட் மேட்ச் விளையாடுறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அஞ்சு டெஸ்ட் மேட்ச்லேயுமே பும்ரா வந்து விளையாட விட்டு கஷ்டப்படுத்தக்கூடாது. அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச் பும்ரா வந்து விளையாட விடணும். அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேணால் பும்ரா வந்து விளையாட விடலாம். ஸோ இந்த மாதிரி இடையில கொஞ்சம் கேப் விட்டு அவருக்கு ரெஸ்ட்டு கொடுத்து அவரை வந்து விளையாட விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயே அவருக்கு இன்ஜுரி ஆக விடாமல் வந்து தடுக்கலாம். ஸோ அதே மாதிரி பும்ராவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அல்டர்னேட்டிவ் பவுலர்ஸ் வந்து இருக்கணுங்க. அதை விட்டுட்டு பும்ரா மட்டுமே நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அவரே விக்கெட் எடுக்கிற மாதிரி வந்திருக்கக்கூடாது. அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அல்டர்னேட்டிவ் பவுலர்ஸ் இருந்தால் தான் பும்ராவுக்கு இன்ஜுரி ஆக விடாமல் தடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாலே பும்ராவை இன்ஜுரியிலேருந்து காப்பாற்றிடலாம். இதெல்லாம் வந்து நம்ம இந்தியன் cricket டீம் பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், shane bond சொன்ன இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.